Tiruvannamalai மாவட்டம் Kalasapakkam த்தை சேர்ந்த காயத்ரி தேவி ஜெயச்சந்திரன் மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனே ஆர்பிஸ் பள்ளியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் 12ஆம் வகுப்பில் 500க்கு 493 மதிப்பெண் பெற்று பள்ளியிலும் புனே நகர் அளவிலும் முதலிடம் பிடித்து தனது பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளார். இந்த வெற்றியை குறித்து காயத்ரி தேவியின் தாத்தா பாட்டியினர் மகிழ்ச்சியுடன் அளித்த பேட்டி இதோ.
காயத்ரி தேவி முதல் மதிப்பெண் பெற்றது எனக்கு அவள் பரீட்சை எழுதுவதற்கு முன்பாகவே தெரியும். அவளை நான் தான் வாழ்த்தினேன். பரீட்சைக்கு முன்பாகவே நீ மாநிலத்திலேயே முதலாவதாக வருவாய் என்று சொல்லி சொல்லி அவளை ஊக்கப்படுத்தி இப்பொழுது கைகூடியது பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. 24-25ஆம் ஆண்டுக்கு சிறந்த மாணவியாகவும் பரிசு பெற்றாள். இது எல்லாத்தையும் விட சிகரமாக அமைந்தது. இந்த புனேவில் ஃபர்ஸ்ட் ரேங்க் பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது.
ஒவ்வொருவரும் விடாமுயற்சி படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலே மதிப்பெண் எடுத்து விடலாம். இந்த கல்வியாண்டிலே நாம் எப்படியோ நல்ல மார்க் எடுக்க வேண்டும் என்ற நோக்கை ஆண்டு முழுவதும் முயற்சி செய்து வெற்றி பெற முயற்சி செய்தால் அது வெற்றி பெற்றுள்ளது.
அவள் மேல் மேலும் வாழ்க்கையில் வெற்றி அடைய எங்களுடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் எப்போதும் அவளுக்கு துணையாக இருந்து வழிகாட்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன்.